வெளியாகி இருக்கும் வயநாடு சிசிடிவி காட்சிகள் காண்போரை கதிகலங்க வைக்கின்றது. வயநாடு முகாமில் நிற்கும் இந்த பெண்ணின் பெயர் Sruthi. நிலச்சரிவு சிலரின் வாழ்க்கையை எப்படியெல்லாம் ஒரு இரவில் புரட்டி போட்டுள்ளது என்பதற்கு சான்றாக நிற்கின்றார் இந்த இளம்பெண் Sruthi. அப்பா, அம்மா, சகோதரிகள் என சந்தோஷமாக வாழ்ந்து வந்துள்ளார் Sruthi. சொந்த வீடு கட்டி அதில்தான் மகளுக்கு கல்யாண நிச்சயதார்த்தம் நடத்த வேண்டும் என்பதை கனவாக கொண்டுள்ளார் இவரின் தந்தை. அவர் நினைத்தபடி கஷ்டப்பட்டு சென்ற மாதம்தான் சொந்த வீடு கட்டி முடித்து புதுமனை புகுவிழா நடத்தி மகள் ஸ்ருதிக்கு மாப்பிள்ளை பார்த்து திருமண நிச்சயதார்த்தத்தையும் சந்தோஷமாக நடத்தி வைத்துள்ளார் தந்தை. புதுமனை புகுவிழா மற்றும் மகள் திருமண நிச்சயதார்த்தம் இரண்டையும் ஒன்றாக சென்ற மாதம்தான் நடத்தி முடித்துள்ளார். மகள் ஸ்ருதிக்கு திருமணம் முடித்து பார்க்க வேண்டும் என்பதே தாய் தந்தையின் ஆசையாக இருந்துள்ளது. மகள் திருமணத்திற்காக 4 லட்சம் ரூபாய் மற்றும் 15 பவுன் நகையை கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருந்துள்ளார் ஸ்ருதியின் தந்தை. அப்போதுதான் யாரும் எதிர்பாராத அந்த வயநாடு நிலச்சரிவு ஸ்ருதியின் வீட்டை அன்று நள்ளிரவு கொடூரமாக தாக்கியுள்ளது. இதில் ஸ்ருதியின் தாய், தந்தை, உடன் பிறந்த சகோதரிகள் என ஸ்ருதியின் குடும்பத்தினர் அனைவரும் மண்ணில் புதைந்தனர். அதோடு சேர்த்து ஸ்ருதியின் திருமணத்திற்காக சேமித்து வைத்த 4 லட்சம் ரூபாயும் 15 பவுன் நகையும் மண்ணில் புதைந்து காணாமல் போயுள்ளது. ஒரே இரவில் கல்யாண பெண்ணின் கனவு சிதைந்தது. இந்த நிலையில்தான் ஸ்ருதிக்கு சற்று ஆறுதலான ஒரு விஷயம் நடந்துள்ளது. ஆசை ஆசையாக ஏற்பாடு செய்த மகளின் திருமணத்தை பார்க்காமலேயே தந்தையும் தாயும் ஸ்ருதியை விட்டு சென்றுள்ளனர். சேர்த்து வைத்த பணம், நகை, தாய், தந்தை, சகோதரிகள் என அனைவரையும் இழந்து தற்போது தனிமரமாக முகாமில் நிற்கின்றார் Sruthi. இந்த நிலையில் அனைத்தையும் இழந்து நிர்கதியாய் நிற்கும் ஸ்ருதிக்கு நான் உனக்காக இருக்கின்றேன், கவலைப்படாதே என ஓடி வந்துள்ளார் ஸ்ருதிக்கு நிச்சயதார்த்தம் செய்த மணமகன். ஸ்ருதிக்கு பக்க பலமாக அவருடன் முகாமில் கைகோர்த்து உடன் தங்கி இருக்கின்றார். ஸ்ருதியை திருமணம் செய்து இழந்த அவரின் வீட்டை மீண்டும் கட்டி அவரின் ஆசைகளை நிறைவேற்றுவதே எனது லட்சியம் என கூறியுள்ளார் அந்த நிச்சயதார்த்தம் செய்த மணமகன். காரணம், ஸ்ருதியும் இவரும் கடந்த 10 ஆண்டுகளாக ஒருவரை ஒருவர் விரும்பி வந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்தையும் இழந்து நிற்கும் ஸ்ருதியின் வாழ்க்கையில் தற்போது நம்பிக்கை ஒளி வீசியுள்ளது. இந்த வேதனையிலும் கேட்கும் நமக்கு சற்று ஆறுதலாக அமைந்துள்ளது. இருப்பினும் அவரின் இழப்பு யாராலும் ஈடு செய்ய முடியாத ஒன்று.